Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம ரெடி பண்ண one minute saree எப்படி ஃபோல்ட் பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம ரெண்டு இடத்துல ஸ்டிச் போட்டோம் இல்லையா, அதில் கீழே இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா இது மாதிரி பேலன்ஸ் இருக்கிற துணியை வந்து மடிச்சுக்கோங்க. இது மாதிரி மடிச்சுட்டு நம்ம முந்தானையிலையும் ஒரு இடத்துல நம்ம ஸ்டிச் போட்டோம் இல்லையா, அந்த இடத்த நம்ம எடுத்துக்கலாம். இப்போ முந்தானையில் ஸ்டிச் போட்டோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து நம்ம இப்போது ஃபோல்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதுக்குள்ளே வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளுங்க நம்ம இந்த சாரியை மடிக்கிறதுக்கு. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த one minute சாரியை ரெடி பண்ணியாச்சு, ஆனால் எப்படி மடிக்கிறதுன்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் முந்தானியில் நம்ம தையல் போட்டோம் இல்லையா, அதுக்குள்ளே நான் வச்சிட்டேன். கீழே வந்து பாருங்கள், ஒன்று பெருசும் சின்னதுமாக இருக்கா இல்லாமல் ஈக்குவலாக இருக்கா மாதிரி பண்ணுங்கள். அப்படி பெருசும் சின்னதுமாக இருந்ததுன்னா மேலே வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கிளாத்தை வந்து அப்படி இழுத்து இழுத்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாகிடும். எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நான் அப்படியே விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வச்சுட்டு இங்கே ஃப்ளீட் இருக்குல்ல, ஒரு ஒரு ஃப்ளீட்டுமே வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. ஒரு ஒரு ஃப்ளீட்டுமே அரேஞ்ச் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம one minute சாரியை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுனால நமக்கு டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப சேவ் ஆகும். மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் பார்த்திங்கன்னா முகூர்த்த நேரத்துலலாம் சாரீ கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா சாரீ கட்டவே வராது. சாரீ கட்டவும் பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். நீங்கள் அது மாதிரி டைமில் one minute saree ready பண்ணி வச்சிட்டிங்கன்னா முகூர்த்த டைம்லலாம் ஈஸியாக வந்து குயிக்காக வந்து கல்யாண பொண்ணு வந்து சாரீ கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். சாரீ பார்த்திங்கன்னா நமக்கு மடிக்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் இந்த மெத்தடில் மடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த காட்டன் சாரீ அப்புறம் பட்டு சாரீ எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நமக்கு மடிக்க வரும். இது பார்த்திங்கன்னா லைட் வெயிட் சாரீ இது. அதனால் வந்து அது அந்த அளவுக்கு வந்து அந்த ஃப்ளீட் வந்து அரேஞ்ச் ஆகலை. இதுவே காட்டன் சாரீ மற்ற சாரீங்களாம் இருந்திங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக வந்து மடிக்க வரும். இந்த மெத்தடில் தாங்க மடிக்கணும். இந்த மெத்தடில் மடிச்சிங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக வந்துடும். கண்டிப்பாக வந்து one minute saree try பண்ணுங்கள். இதே மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.